அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முஸ்லீமுக்கு சலாமுக்கு பதிலளிப்பது எப்படி கடமையோ அதே போல் தும்மலுக்கு பதிலளிப்பதும் கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களில் எவரேனும் தும்மினால் அவர் அல்ஹம்துலில்லா என்று கூறட்டும். அதை கேட்ட அவருடைய சகோதரர் அல்லது தோழர் இர்ஹமுக்கல்லா என்று சொல்லட்டும். பிறகு Thummal போட்ட அந்த நபர் எஹ்திக்குமுல்லா வ யுஸ்லிஹ் பாலக்கும் என்று சொல்லட்டும்னு சொல்லியிருக்காங்க. நம்மள நிறைய பேர் அல்ஹம்துலில்லான்னு மனசுலேயே சொல்லிட்டு விட்டுருவோம். அப்படி சொல்கிறவங்களுக்கு நாம் பதிலளிக்க தேவையில்லை. ஆனால் தும்மிய பிறகு வெளிப்படையாக அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறவங்களுக்கு நாம் பதிலளிக்கணும். ஏன்னா நபி அவர்கள் காலத்தில் இரண்டு மனிதருக்கு Thummal வருது. அப்போது ஒரு மனிதர் அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்க சொல்லலை. யார் அல்ஹம்துலில்லான்னு சொன்னாங்களோ அந்த மனிதருக்கு மட்டும் நபி அவர்கள் பதிலளித்தாங்க. சொல்லாதவங்களுக்கு பதிலளிக்கலை. சொல்லாத அந்த நபர் கேட்டாங்க, ஏன் எனக்கு மட்டும் பதிலளிக்கலைன்னு கேட்டாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் அல்லாஹ்வை புகழ்ந்தார், ஆனால் நீங்கள் அல்லாஹ்வை புகழலைன்னு சொன்னாங்க. எனவே யார் வெளிப்படையாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நாம் பதிலளித்தா போதும். அது மட்டுமல்ல, தும்மலின் போது கைகளாலோ அல்லது துணியினாலோ வாயை மூடிக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் மூலம் நோய் கிருமிகள் பரவாமல் தடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ்.